ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மதிப்பு இல்லாத பாசம், வெறுத்து போன காதல், பார்க்க முடியாத முகம், இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நினைத்து ஒருவர் இருக்கின்றார் தங்கமே. நான் யார் என்று உனக்கு சொன்னால் உன்னால் அவரை விட்டு விலக முடியுமா என்ன? நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்போது அனைத்தையுமே வெறுத்து போய் உட்கார்ந்து இருக்கின்றாய். அதேபோல் உன்னுடைய உயிரான துணையும் அப்படித்தான் இருக்கின்றது தங்கமே. பாசத்திற்கு இங்கு மதிப்பே இல்லை, பணத்துக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கின்றது. அதேபோல் பாசம், நேசம், காதல் இவை அனைத்தையுமே இப்பொழுது விலை பேசுகின்ற அளவிற்கு வந்து விட்டது தங்கமே. அனைவருமே இப்பொழுது பணத்தை தேடி ஓட ஆரம்பித்து விட்டார்கள். பணம் இருக்கும் இடத்தில் இப்பொழுது குணம் இருக்கின்றது என்பது போல் ஆகிவிட்டது. பாசம் புரியாத உன்னை அந்த இடத்தில் வைத்து பார்க்க என்னால் முடியவில்லை. அதனால் நீ அவரை விட்டு விலகி விடு தங்கமே. ஒரு ஏமாற்றம்தான் தனிமையை நாட வைக்கும், ஒரு துரோகம் விலகி நடக்க வைக்கும், ஒரு அவமானம் புது பாதையை தேட வைக்கும். எளிதாய் சொல்லி விடுகின்றார்கள் நீ மாறி விட்டாய் என. ஆனால் அவ்வாறு நீங்கள் மாறியதற்கு எந்த அளவிற்கு உழைத்து இருப்பீர்கள் என்று அவர்களுக்கு தெரியாது தங்கமே. நீ செல்வத்தை பற்றி சிந்தித்தால் செல்வத்தில் திளைப்பீர்கள், ஏழ்மையை பற்றி சிந்தித்தால் ஏழ்மையில் உழல்வீர்கள். முடிவு செய் தங்கமே, வாழ்க்கையில் எதை சிந்திக்க வேண்டும் என்பதை. நீ பெற்ற துன்பங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும். இந்த துயரங்கள் எல்லாம் நமக்குத்தான் நடந்ததா என நீ ஆச்சரியப்படும் வண்ணம் உன்னுடைய வாழ்க்கை மாறும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இரு. உன்னுடைய மதிப்பு உயரும். உன்னை நிராகரித்தவர்கள் உன்னை தொடர்பு கொண்டு உதவி கோருவார்கள். நீ வாழ்க்கையில் தோற்கவில்லை தங்கமே. உன்னுடைய நல்ல செயல்களை, நல்ல எண்ணங்களை ஒவ்வொரு இடத்திலும் பதிவு செய்துவிட்டு வந்திருக்கின்றாய். அவைகள் எல்லாம் இப்போது உனக்கு நன்மை செய்ய உன்னை தேடி வரும்.
தினமும் நடக்கும் ஏற்ற தாழ்வுகளை உற்று நோக்கி வருந்தாதே. உன் வாழ்க்கை இப்போது ஏற்றத்திலும் நல்ல மாற்றத்திலும் செல்கின்றது. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து சில காலங்களுக்கு பின் என்னுடைய பிரார்த்தனையில் முழு நேரம் செலவிட உனக்கு வாய்ப்பு உருவாகும். சிந்தனையோடு இரு. நல்ல நிகழ்வுகள் நிச்சயம் உனக்கு நடக்கும். நான் இருக்கின்றேன். பாசம் என்பது அதிகமாக வைத்து அழுது கொண்டு இருக்காதே. என்மேல் அந்த பாசத்தை வை. உனக்கு எப்பொழுதும் உண்மையான உறவு நான் மட்டும்தான் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.